Thaiveedu June இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. வாசிப்பின் மகத்துவம். எழுதியவர் நவஜோதி ஜோகரட்னம். வாசிப்பவர் கீதா சத்தியகுமார். மொழி என்பது சமூகத்தின் விளைச்சல்களில் ஒன்று. சமூகத்தின் இயக்கத்தோடு இணைந்து மொழியும் இயங்குகின்றது. சமூக வளர்ச்சியோடு இணைந்து மொழியும் வளர்ந்தோங்குகின்றது. சமூகம் மறையும் போது மொழியும் மறைந்துவிடும். மொழியின் பரிணாம வளர்ச்சி என்பது சமூக பரிணாம வளர்ச்சியோடு பின்னி பிணைந்த ஒன்றாகும். நூலகத்திலேயே மூழ்கியிருந்த கால் மார்க்சின் நூலினை வாசித்த போது மொழியை சிந்தனையின் உடனடி வெளிப்பாடு என்று கூறுகின்றார். சிந்தனை தோன்றிய காலத்திலேயே மொழி தோன்றிவிட்டது என்றும் மொழி என்பது சிந்தனையை நடைமுறைப்படுத்துகிறது என்பதையும் நாம் உய்த்து அறிகின்றோம். இத்தகைய மொழியின் வெளிப்பாடுகளை நாம் நூல்களின் வழியாகவே அதிகமாக பார்க்க முடிகின்றது. இது போன்ற நடைமுறைகளால் சமூகத்தில் மொழி மிக முக்கிய அடையாளமாக திகழ்கின்றன. கல்வி வேறு, அறிவு வேறு என்பதை முதலில் நாம் புரிதல் அவசியமாகின்றது. வெளியிலிருந்து உள்ளே செல்வது கல்வி. அந்த கல்வியை பயன்படுத்தி உள்ளிருந்து வெளியில் வருவதுதான் அறிவு என அனுபவ வாயிலாக உணர்வதை நாம் அவதானிக்கலாம். புத்தகம் என்பது மனித குலமே அச்சு வடிவில் இருப்பது போல் என கூறலாம். புத்தகம் இல்லை என்றால் சரித்திரம் மௌனமாகிவிடும், இலக்கியம் ஊமையாகி போகும். வாசிப்பு என்பது மனிதனின் வாழ்க்கையை புரட்டி போட்டுவிடும். புத்தக வாசிப்பு என்பது மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தும் என்பதை நாம் எல்லோரும் உணர வேண்டும். அதிகமான அறிஞர்கள் புத்தக வாசிப்பினால்தான் உலகில் இன்றும் பேசப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். உலகின் தலை சிறந்த அறிஞர்களாக திகழ்கின்றார்கள். அந்த வகையில் உலகில் உயர்ந்த மனிதர்கள் சிலரை குறிப்பிட்டு இங்கே கூறுவது பொருத்தமாக இருக்கும் என நம்புகின்றேன். நிறைய பட்டங்களை பெற்று தனது பெயரை அலங்கரிப்பதை விட்டுவிட்டு நல்ல புத்தகங்களை படித்து நமது மனத்தை அலங்கரிப்பவர்கள்தான் உலகின் மேன்மையானவர்கள் என்பதையும் நாம் உற்று நோக்கி பார்க்கலாம். நஞ்சு கொடுக்கப்படும் நேரம் வரை கிரேக்க நாட்டு கவிதைகளை வாசித்துக் கொண்டிருந்தாராம் சாக்ரடீஸ் என்றும், தூக்கு மேடையை முத்தமிடும் வரை புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தார் உமர் முக்தார் என்றும், படித்துக் கொண்டிருந்த புத்தகத்தை முடிக்க வேண்டுமே என்று தனது சத்திர சிகிச்சையை பின்போட்டார் அறிஞர் அண்ணா என்றும், பயணம் போகும் வேளைகளில் எல்லாம் புத்தகங்களை வாசிப்பதையே குறிக்கோளாக கொண்டிருந்தார் பாரதத்தின் முதல் பிரதமராக திகழ்ந்த ஜவஹர்லால் நேரு என்றும், முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் நூலகத்திலேயே மூழ்கி கிடந்தவர் கார்ல் மார்க்ஸ் என்றும் விதந்துரைக்கப்படும் மூலதனம் என்ற வேதாந்தத்தை அவரே கண்டுபிடித்தார்.
அப்படி புத்தகங்களை தேடி தேடி படித்தவர்கள்தான் அறிஞர்களாக படைப்பாளிகளாக திகழ்ந்தனர் என்பதை நாம் உணர முடியும். சிறு வயதிலிருந்தே புத்தக வாசிப்பு என்பது எமது வீட்டிலிருந்தே ஆரம்பிக்கின்றது. வீட்டுச் சூழல் புத்தகங்களோடு அமைவதால் அந்த ஆர்வம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டே வருவதை அவதானிக்கலாம். இன்றைய நவீன காலத்திலும் பல பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு இதனை ஊட்டி வருகின்றார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய விடயம். பாடசாலைகளில் தமிழாசிரியர்கள் இந்த வாசிப்பு பழக்கத்தை ஊக்குவித்தார்கள் என்பதை நாம் மறந்துவிடலாகாது. பாடசாலை ஆசிரியர்களின் ஊக்கமும் பலருக்கு வாசிப்பு பழக்கத்தை தூண்டியிருக்கிறது. இத்தகைய பல பின்னணிகளில் இருந்துதான் வாசிப்பு பழக்கம் ஆரம்பிக்கின்றது. அந்த வயதில் அந்த அழகான வாசனை வரவில்லை என்றால் பின்னர் அதனை ஏற்படுத்துவது சற்று கடினமாகத்தான் காணப்படும். மாற்றங்கள் தான் வரலாறாக மாறுகின்றது. இன்றைக்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்னர் முகலாய பாதுஷா சக்கரவர்த்தியிலேயே மிகப்பெரிய சக்கரவர்த்தியாக திகழ்ந்த அக்பர் சக்கரவர்த்தி என்பவர் தான் நூலகம் ஒன்றினை முதன் முதலாக தோற்றுவித்தார் என்று அறிய முடிகின்றது. படிப்பறிவில்லாத அக்பர் சக்கரவர்த்தி மனித மனதை விசாலமாக்குவது நூல்கள் தான் என கருதி கிடப்கானா என்ற நூலகத்தை முதன் முதலாக உருவாக்கினாராம். தற்போது நூலகங்கள் மூடப்பட்டு பல்வேறு தளங்களில் தொழில்நுட்பங்கள் பெருகி அதனூடாக வாசிப்பு பழக்கம் பரவி வந்தாலும் பல்வேறு தளங்களில் மனிதர்கள் வாசித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். முன்பை விட தற்போதுதான் கூடுதலாக வாசிக்கிறார்கள் என்று அறிய முடிகின்றது. இளைஞர்கள் வாசிப்பதில்லை என்று கூறுகின்றார்கள், அது உண்மையல்ல என்றும் இளையவர்கள் தெரிவு செய்து வாசிக்கின்றார்கள் என்றும் அறிகிறோம். அதனை விட மிக முக்கியமான விடயம், பெண்கள் முன்பை விட கூடுதலாக வாசிப்பினை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பதையும் நாம் அவதானித்து வருகின்றோம். மெடிடேஷன் என்று நிகழ்வுகளை செய்வதை பார்த்தவுடன் மிகவும் மகிழ்ந்தேன். காரணம், ஒரு நூலை நாம் வாசிப்பது கூட ஒரு மெடிடேஷன் தான் என்ற போது அதனை ஏற்று வரவேற்றமை மனங்கொள்ளத்தக்கது. உங்கள் மனதை ஒருநிலைப்படுத்தி அதில் மூழ்கி முழுமையாகத்தானே வாசிக்க வேண்டும். பொது நூலகங்களிலும் நமது பாடசாலை நூலகங்களிலும் நாம் வாசிக்கும் போது அந்த சுவை அற்புதமானது. நமக்கு என்னென்ன தேவையோ அதை ஒரு அன்னை தருவது போல அள்ளித்தரக்கூடிய சக்தி நூலகத்தின் புத்தகத்திற்கு உண்டு. நூல்களை கையில் வைத்து வாசிக்கும் போது அந்த எழுத்து தரும் சக்தி அற்புதமானது. பல நூல்களை வாசிக்கும் போது நான் விழுந்து விழுந்து சிரித்திருக்கின்றேன். சில புத்தகங்கள் எனக்குள் கோபத்தை உண்டு பண்ணி இருக்கிறது. சில புத்தகங்களை வாசித்து மிகவும் வேதனைப்பட்டிருக்கிறேன், அழுதிருக்கிறேன், பரவசப்பட்டிருக்கிறேன். வாசிக்கும் போது அப்படி பல மாயாஜாலங்களை புத்தகங்கள் ஏற்படுத்தும். எமது மனத்தேவையை வாசிப்பின் மூலம் கிடைக்கும் அறிவு கொடுத்திருக்கிறது.
தாகூர் என்ற மிகப்பெரிய கவிஞர் கூறுகின்றார், இளமை என்பது மலர். அதனை பார்த்து ரசிக்கிறோம், ஆனந்தம் கொள்கின்றோம். ஆனால் அது கனியாக மாறும்போதுதான் அதனை சுவைக்க முடியும் என்கின்றார். அதுபோலத்தான் எழுத்தாளர்கள் தமது வாழ்க்கை அனுபவங்களை, தமது சமூகத்தில் நடைபெறும் சீர்கேடுகளை உணர்த்தி இலக்கியங்களை படைக்கும் போது அது கனி போன்று மக்கள் மனதை ருசிப்படுத்துகின்றது என்று நம்புகின்றேன். புத்தகங்கள் மனித மனதில் நிச்சயம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதில் ஐயமில்லை. கவிதைகளை படிக்கும் போது பரவசம் தராது, ஆனால் அதை மூடி வைக்கும் போது அவை தரும் பரவசம் வர்ணிக்க முடியாதவை. சின்ன சின்ன துணுக்குகளாக ஆறாக பெருகி அழகு தரும் சக்தி கவிதைகளுக்கு உண்டு. ஆதலால் வாசித்தால் தான் அதனை உணர முடியும். உலகத்தின் வாயில்களை திறந்து வைப்பது புத்தகங்கள் தான் என்பதை நம்மால் புரிய முடியும். எந்த புரட்சியின் ஆயுதங்களையும் விட புத்தகங்கள் மிகவும் பயங்கரமானவை என்று ரஷ்ய புரட்சித் தலைவர் லெனின் கூறியதை நாம் அவதானிக்கலாம். எழுத்தின் வல்லமையும் சக்தியும் எத்தகையன என்பதை புத்தகங்களை தேடி தேடி படித்தால்தான் அறிந்து கொள்ள முடியும். உண்மையில் நாங்கள் ஒரு கதையை படித்தோமே ஆனால் அதனூடாக ஒரு நிஜம் இருக்கிறது. வாழ்க்கையின் உண்மைகளை பதிவு செய்வதற்கு புத்தகத்தை தவிர வேறு என்ன இருக்கிறது? உங்கள் அறிவு உங்கள் காலத்தோடு முடிந்துவிடும். அதனை எமது அடுத்த சந்ததியினருக்கு கடத்த வேணுமென்றால் உணர்வு மூலமாக புத்தகத்தில் பதிவு செய்வதுதான் நமக்கு கை கொடுக்கும். வாட்ஸ்அப்பின் மூலம் கடத்த முடியுமா? இல்லை, நாம் ஒரு நூலில் பதிவு செய்திருந்தால்தான் அதனை நாம் மற்றவர்களுக்கு கடத்த முடியும். படிக்காமலே மேதையாக முடியுமா? முன்னைய காலத்தில் அறிவை தேடி தேடி அலைந்து வளர்த்து கொண்டார்கள். இன்றைய காலம் போல அச்சு நூல்களே இல்லாத காலங்களில் துணிகளிலும் ஓலைச்சுவடிகளிலும் தான் எழுத்துக்களை எழுதி வாசித்தார்கள். அத்தகைய வழிகாட்டலுக்கு அவைகள் வழிகோலியது மட்டுமன்றி இன்றும் அவர்களது இலக்கியங்கள் விதந்துரைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றது. இன்று பாரதியார் கவிதைகளையோ திருக்குறளையோ காப்பியங்களையோ அதிசயமாகத்தான் பார்க்கின்றார்கள். சிலர் இன்றைய காலத்தில் பணம் தான் முக்கியம் என்று கூறுகின்றார்கள். புத்தகம் தானே பணத்தையும் எப்படி சம்பாதிக்கலாம் என்று கூறுகின்றது. புத்தகம்தான் உலகையே மாற்றியிருக்கின்றது. உடல் மட்டும் உறுதியாக இருந்தால் மாத்திரம் போதாது, மனம் உறுதியாக இருக்க வேண்டுமென்றால் நாம் நல்ல புத்தகங்களை வாசிக்க வேண்டும். பண்பாட்டில் தற்போது பெரிய மாற்றம் வந்துவிட்டது. கதைகளை வாசிக்கும் போது அங்கே நிஜம் இருக்கிறது. உண்மையை பதிவு செய்வதற்கு புத்தகத்தை தவிர வேறு ஒன்றுமே இருக்க முடியாது.
நாம் செல்வங்களை சேர்த்து வைக்கின்றோம், ஆனால் அவை நிலைத்திருக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் புகழை அலைந்து அலைந்து சேர்த்து கொள்கின்றோம். அது கூட சிறிது காலத்திற்குத்தான், அது கூட நிலையில்லாதது. அடுத்து மிக முக்கியமான விடயம், நமது ஆரோக்கியம் நிலையானதா? நாம் இன்று உயிரோடு இருப்பதுவே இன்றைக்கு ஒரு சாதனை என்றுதான் கூற வேண்டும். அதுவுமே நிலையில்லாதது. இன்று எமது உறவுகள் என்று கொண்டாடுகிறோமே, அது நிலையானதா? அது கூட நிலையில்லாதது என்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இத்தகைய நிலையாமைகளைத்தான் இலக்கியம் பேசுகின்றது. அதனை நாம் வாசித்தால் தானே புரியும் என்று கூறி நிற்கின்றேன். நன்றி.